நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் மேலூர் மாட்டு சந்தை வீடியோ பார்ப்போம். இந்த வாரம் வீடியோவில் வந்து நான் ஒவ்வொரு மாடி வர்ணிக்க போகிறதில்ல. ஒவ்வொரு வாரமும் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லுவேன். இந்த வாரம் நம்மளுக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை. அதனால் என்னால் அதனால் வீடியோவே போட இஷ்டம் இல்லாமல் தான் இருக்குது. இல்லைன்னா நேற்றே போட்டிருப்பேன் உங்களுக்கு வீடியோ. நேற்று இல்லை, இன்றைக்கி காலையிலே வந்திருக்கோம். என்ன ஒரு பஞ்சாயத்துனா ஒன்றும் இல்லை. நம்ம கண்டிலேருந்து ஒரு மாடு ஒரு கண்டுலேருந்தே வளர்த்து இன்றைக்கி மாடாகி நிற்கிது. நாலு பல் மூணு வருஷமாக வச்சுருக்கோம். அதுக்கு இப்போது கொஞ்சம் நாளாகவே கொஞ்சம் உடம்பு சரியில்லை. என்னென்னா சாப்பிட்டும் சாப்பிட்டது வயிறு ஊதிக்கிறது. நம்மளும் எல்லா மருந்துமே போட்டு பார்த்தாச்சு, அதில் எந்த பயனுமே இல்லாமல் இருக்குது. ஃபஸ்ட்டு இப்படியே இருந்துச்சு. நான் தீவனத்தை குறைச்சி வச்சு பார்த்தேன். குறைக்க குறைக்க மாடு உடஞ்சிக்கிட்டே போயிடுச்சு. சரின்ட்டு மாமா அவங்க இங்கிலீஷ் மருந்தெல்லாம் சொன்னாங்க, அதை போட்டு விட்டோம். போட்டு விட்டதுக்கு என்ன ஆச்சுன்னா, மொதல் வந்து பொதுவாக சாப்பாடு வச்சதுமே வயிறு ஊதுனது. அந்த இங்கிலீஷ் மருந்து போட்டதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, சாப்பாடு வச்சதும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் விடுது. அடுத்து நம்ம வைக்கல் அள்ளி போட்டதும் வைக்கல் சாப்பிட்டு முடித்தது வயிறு ஊத ஆரம்பிச்சிருது. என்னடா அப்படியாதுன்ட்டு அந்த மருந்து அப்படியே கண்டினியூவாக போட்டுக்கிட்டே இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிச்சு. அடுத்து என்ன ஆயிடுச்சு, இப்போ நம்ம காலையில் ஒம்பது மணிக்கு சாப்பாடு வைக்கிறோம்னு வைங்களேன், மத்தியானம் ஒரு மணியை போல் வந்ததும் பார்த்தா அப்படியே வயிறு சரியான ஊத்தமாக ரொம்ப புஷ்ஷுன்னு வந்து ஊதி நின்றுக்கிட்டு மாடு அப்படியே ஒரு மாதிரி தடுமாறுற மாதிரி ரொம்ப இது பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அடுத்து டாக்டர் சொன்னார், இந்த ஆட்டு உதப்பியை ஊற்றி விடுங்க, அப்புறம் ஒரு சிரப்புலாம் சொன்னார். எல்லாமே ஊற்றி விட்டோம். ஊற்றி விட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா இருந்துச்சு. அப்புறம் நேற்றெல்லாம் பழைய வடிக்கு வந்துருச்சு. அப்புறம் இன்றைக்கி மதியம் போய் பார்த்தேன், இன்றைக்கி மதியம் அப்படி இல்லை. அடுத்து நாளைக்கு எதுவும் வருதோ என்னமோ, அது வேறு பெரிய தலைவலியாக இருக்குது. இந்த மாடை தான் இந்த வருஷம் முறை நம்பியிருந்தேன். இந்த வருஷம் எல்லா ஊர் எல்லா ஊருமே அவுக்கலான்ற ஒரு மைண்டில் இருந்தேன். பார்த்தா அப்படி உடம்பு சரியில்லாமல் போச்சு. சரி, அவுக்கிறது ஒன்றும் நம்மளுக்கு பெரிய விஷயம் இல்லை, மாடு நல்லபடியாக ரெடி ஆகிட்டாலே போதும். ஆனால் அது நாளுக்கு நாள் இப்படி பண்ணுறது நம்மளுக்கு ஒரே தலைவலியாக இருக்குது. எப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்கனவே வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த மாடு வேறு அப்படி போட்டி வீட்டுக்கு வந்தாலும் அதே நினப்பா இருக்குது, அங்கே போனாலும் அதே நினப்பா இருக்குது. என்னடா சரியாகுமா ஆகாதான்ற மாதிரி ஒரே குழப்பமாக இருக்குது. ஒரு சிலர் பார்த்துட்டு சரியாகுதுன்னாங்க, ஒரு சிலர் மேலூரில் ஏற்றி விற்றுட்டு வேறு மாடை வாங்கிக்கோன்றாங்க, ஒரு சிலர் கொடுத்துட்டு கண்டு வாங்கி விளாண்டுறாங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஆகாது விற்றுட்டு வேறு மாடோ கண்டோ வாங்குறதுக்கு. இப்போது இதை வந்து நான் இத்தனை மூணு வருஷமாக வளர்த்துருக்கின்றப்ப என் நம்ம வீட்டு பிள்ளைய நம்ம மகனை கொண்டு போய் ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிற மாதிரி அது ஒரு ஃபீலிங் இருக்கும். இன்னொரு மாடு பெரிய மாடை வளர்த்தா எவனோ ஒருத்தர் ஒரு வீட்டு பிள்ளையை கூப்பிட்டு போய் நம்ம போட்டியில் கலந்துக்க வைக்கிது, அந்த பையன் ஜெயித்தா நம்மளுக்கு அந்தளவுக்கு ஒரு இதெல்லாம் இருக்காது. நம்ம பிள்ளை மாதிரி அந்த ஃபீலிங் வராது. என்ன தான் நம்ம காசு கொடுத்து வாங்கினாலுமே அந்த பாசம் அந்த பிணைப்புன்றது வந்து ஒரு சில குறிப்பிட்ட இதில் தான் வரும். அதுக்குன்னு அதுக்கு முன்னாடி மாடெலாம் வாங்கி அவுத்துருக்கேன், நான் அவுக்காத ஆள்லாம் கிடையாது. இருந்தாலும் இந்த மாடை தான் ரொம்ப நம்பியிருந்தேன். இது இப்படி இருக்கும் கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு ஏதாவது மருந்து தெரிஞ்சால் நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா என் இன்ஸ்டா ஐடியில் கூட வாட்ஸ் வாய்ஸ் மெசேஜ் கூட போட்டு விடுங்க. அப்படி உங்களுக்கு மருந்து தெரிஞ்சால் போடுங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் செஞ்சு இந்த மாதிரி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருந்து நீங்கள் செஞ்சு பார்த்து சரியாக இருந்தால் அந்த மருந்தை போடுங்க. நீங்கள் நாளை பின்ன செஞ்சு பார்க்கணுன்னு நினச்சிருக்க மருந்து போட்டுற வேணாம். ஏன்னா நான் அதை ஏதாவது செஞ்சு பார்த்து மாட்டுக்கு எக்கு தப்பாக ஆயிடுச்சுன்னா அது பெரிய ஒரு சங்கட்டமாக போயிடும்.
அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த டிடி இதுக்கெல்லாம் பதிகிறது, டிடி போட்டு வாங்கி இந்த மூணு ஊர் அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் மூணுக்கும் பதிகிறது. நான் இப்போ வரைக்கும் டிடி கூட போடல. காலைல ஃபோட்டோவே வம்பாக தான் போய் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. நமக்கு இஷ்டமே இல்லாமல் போச்சு. அதான் இன்னி நாளை காலைல வேணால் டிடியை போட்டு பதிஞ்சு வைக்கலாமா என்னான்னு யோசிச்சுக்கிறீங்க. பார்ப்போம், நடக்கிறது நடக்கட்டும். இந்த வாரம் சந்தை வீடியோ வந்து பாருங்கள், எப்படி இருக்குது என்னன்னு பாருங்கள். மாடெல்லாம் ஓரளவுக்கு வந்துருந்துச்சு, பெரிய அளவில் வரல, ஒரு சில மாடு வந்துருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட மாடு நல்ல மாடு வந்துருந்துச்சு. பசு மாடு கண்டு இளங்கண்டு மாடெலாம் வந்துருந்துச்சு. ஒரு இளங்கண்டு மாடெலாம் நாங்கள் போயிட்டு ரொம்ப நேரம் கேட்டுகிட்டே இருந்தோம். பதினாறாயிரம் வரைக்கும் கேட்டோம். அவர் இருபதாயிரத்துக்கு குறைஞ்சு தரவே மாட்டேன்ட்டார். ஏன் வாங்குறத பற்றி ஒன்றும் இல்லை, மாடு அது மாடையே தொட விட மாட்டேங்குது. மேலே கையை வச்சு போனால் எப்படி இருக்குன்னு பார்ப்போன்னு கையை தூக்குனதுக்கே காலை தூக்கி விட்டுருச்சு சைடில். கேட்டால் நாங்கள் பொம்பளையாள் கறந்த கறந்த மாடு வீட்டில் வச்சு கறந்தீங்கன்னா நின்றுக்கிறோம் அது இதுன்னாங்க. அதுக்கெல்லாம் வேலை இல்லை. மாடு கோணம்லாம் சந்தைக்குள்ளே இருக்குது, இருக்க கோணம் தான். அங்கே நல்லா இருக்க மாடே வீட்டில் வந்து கறக்க நிற்காது. இதில் அங்கேயே நம்மளுக்கு கறக்க நிற்கலன்னா வீட்டில் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த இந்த மாடத்தான் சொன்னேன், நல்லா கண்டு மாடு தான். பக்கத்துலேயே போக முடியல, அந்தளவுக்கு ரொம்ப வேகமாக இருந்துச்சு. பதினாறாயிரத்துக்கு கேட்டோம். என்ன ப கறிக்காரன் பதினெட்டாயிரம் பத்தொம்பதாயிரத்துக்கு கேட்குறேன்டாரு. என்ன அவன் வாங்கிட்டு போய் உடனே வேலையை முடிச்சிடுவானே, நாங்கள் அப்படி கிடையாது, வளர்க்குறாள், நட்டத்தில் போனால் நான் எங்களுக்கு இருக்கலனே அப்படின்னு அப்போல்லாம் கொடுக்க முடியாது அது இதுன்றாங்க. அப்புறம் எங்கள் மாமாட்ட கேட்டேன், இருபது ரூபா வரைக்கும் விற்கும்டா, பால் கறந்துருச்சுன்னா பரவாயில்ல, அப்படி ஒரு வேளை நம்மகிட்ட வந்து கறக்கலைன்னு நம்ம பழையபடி சந்தைக்கு தான் கொண்டு போகணும், அப்போ இந்த பச்சை கண்டை நீ கறிக்காரன் கையில் தூக்கி கொடுக்குற மாதிரி ஆயிரும் அப்படின்னாங்க. அவங்க அப்படி சொன்னாலுமே எனக்கு அந்த கண்டு பார்த்தது ஒரு மாதிரி பாவமாக போச்சு. உடனே அந்த மாடே வேணான்ட்டு ஒதுங்கிட்டான். அடுத்து இந்த அந்த காலங்கண்டுகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது என்னென்னு. அடுத்து ஒரு வெள்ளை கண்டு வந்து வந்துச்சு போன வாரம். நல்ல தோரணை, சரியான தோரணையில் இருந்துச்சு அந்த கண்டு. போய் பதிமூணு ரூபா வரைக்கும் நான் விலை வச்சுட்டேன். அந்த அண்ணன் பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு குறைஞ்சி கொடுக்க மாட்டேன்ட்டார். நான் விட்டுட்டு ஒதுங்கினேன். அதுக்குள்ளே சொடக்கு போகிற நேரத்தில் ஒரு பையன் வந்து பதினாலு ஐநூறுன்னு வாங்கிட்டு போயிட்டார். ஆனால் வளர்ப்புக்கு தான் போயிருக்கு, அது வரைக்கும் பரவாயில்ல. ஏன்னா வெள்ளை கண்டெல்லாம் ஒரு சில கண்டு தான் நல்ல கண்டு அமையும். அந்த கண்டு ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு, நல்லா உயரம் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் அதை காமிச்சதுக்கு அதுலேயுமே இந்த கன்று அந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் குறை சொன்னாங்க, இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. சரி, நான் அந்த ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே நான் வேண்டாச்சு. இந்த வாரம் தான் சந்தைக்கு போவோமா வேணாமான்னு ஒரு இஷ்டமே இல்லாமல் இருக்குது. இந்த அங்கே போய் இங்கே எப்படி நல்ல நல்ல மாடுக்கு பூரா வருதுன்னு அங்கேயும் வேதனைப்பட்டு, வீட்டுக்கு வந்து நம்ம மாடை பார்த்து வேதனைப்பட்டு, இதே ஒரே ஒரு நாள் பூரா வேதனையாக போனால் பரவாயில்ல, வாரம் பூரா வேதனையாக போனால் அப்புறம் என்னதான் பண்ண முடியும்? பாருங்கள், இந்த அந்த மாதிரிலாம் பாருங்கள் எப்படி இருக்குது என்னன்னு பாருங்கள், நல்ல கண்டு தான். அடுத்து இந்த பால் மாடுகள்லாம் இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாகவே வந்துருந்துச்சு. காளைகள் வந்து ஒரு சில காளைகள் நல்ல காளைகள்லாம் வந்துருந்துச்சு. ஒரு சில மாடுகளோட பிறவி வந்து கொம்பு பற்றாமல் இருந்தனால அதோட மொத்த பிறவியும் நல்லா இல்லாதுன்ற கான்செப்டில் எல்லாம் இருந்துச்சு. பாருங்கள், பேசுகிறது இப்படி தான் பேச, இன்றைக்கி என்னமோ எனக்கு பேச எனர்ஜி இல்லாத மாதிரி இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு கலகலன்னு பேசுகிறது நல்லாயிருக்கும்னா பாருங்கள், அப்படி இல்லைன்னா கட் பண்ணி கூட விட்டுருங்க. ஏன்னா இந்த வாரம் எனக்கே ஒரு வீடியோ போடுறதுக்கு ஒரு மைண்ட் இல்லை. இப்படி இருக்கும்போது என்னென்னு இதில் வேறு கான்சென்ட்ரேட் பண்ணி போடுறதுன்ற மாதிரி இருக்குது.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி இந்த இந்த வெள்ளைக்கண்டெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. நல்ல ஒரு நாட்டு மாட்டில் பிறந்திருக்கும் போல். திமிழ் வடிவம் நல்ல ஒரு அளவு, சின்ன திமிழ், ரொம்ப திமிழ் இல்லை, ஆனால் இற வச்சா ஓரளவுக்கு இன்னும் இதை விட பெருசாக வந்துடும். நல்ல வளர்ப்பில் தான் இருக்குது இந்த கன்றுலாம். நல்ல ஒரு நாட்டு மாட்டு கன்றுன்ற தோரணைக்கு இருக்குது நல்லா. ஆனால் என்ன சொனப்பு எதுவும் இல்லை. பின்னாடி போய் தட்டி பார்த்தேன், காலையில் தூக்கி எரியுமான்னு பார்த்தேன், ஒன்றும் இல்லை, அந்தளவுக்கு இல்லை. அடுத்து இந்த மற்றபடி கரிச மாடுகள்லாம் இந்த வாரம் வந்துருந்துச்சு. நல்ல நல்ல மாடுகள்லாம் வந்துருந்துச்சு. இந்த அதெல்லாம் ஒரு பசு சூப்பராக இருக்குது பாருங்களேன். நல்ல பசு, நல்ல திமிழ் வடிவம் சூப்பராக இருக்குது. இந்த இந்த மாடை பாருங்கள், இந்த மாடுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல எடையாக இருக்குது, நல்ல வண்டி மாடு ரெண்டுமே நல்லா சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த இதெல்லாம் பசு மாடு தான், நல்ல மாடு. அப்புறம் இந்த அந்த கண்டெல்லாம் கீழே படுத்து கிடக்கு. ஒரு ரெண்டு பல்லு தரத்துக்கு ஓகேவான கண்டு. இந்த இதெல்லாம் பல்லு சேர்ந்துருக்கும், எப்படியும் ஆறு பல்லுக்கு மேலே தான் இருக்கும், அப்படி இல்லைன்னா பல்லு சேர்ந்துருக்கும். அடுத்து பால் மாடுகள் இந்த வாரம் அதிகம். இந்த வாரம் எங்கள் மாமாவே வரல, அவர் வேறு ஒரு விஷயமா போயிட்டார், அதனால் வரல அவருமே. நான் மட்டும்தான் போயிருந்தேன். அதான் போயிட்டு அப்படி வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பி வந்துட்டேன். ரொம்ப நேரம்லாம் இல்லை சந்தையில். இதை பாருங்கள், கொஞ்சம் காங்கைய உடப்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்குது, காங்கைய உடப்பு மாதிரி இருக்குது. அப்புறம் தான் அந்த வெள்ளை கண்டு வந்து நல்லாயிருக்கு பாருங்க. பக்கத்தில் போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல மாடு, நல்ல கொம்பு, நல்ல முக அமைப்பு, திமிழ் வடிவம் எல்லாமே இருக்குது, நல்லாயிருக்கு உண்மையிலே. அடுத்து இந்த இதெல்லாம் நாட்டு மாட்டு கன்று தான். காது அறுத்துருக்காங்க, தலை அப்படியே காட்டி கொடுக்குது நாட்டு மாட்டு கன்றுன்னு, அந்த அளவுக்கு இருக்குது. அடுத்து இந்த இதெல்லாம் சூப்பர் பசு, நல்ல முகம், நல்ல வட்டத்தலை, நல்லா பசுமாட்டுக்கு காது அறுப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, இன்றைக்கி வந்து ஒரு மாட்டுக்கு காது அறுத்துருந்தாங்க. அதை நான் வீடியோ எடுக்கலை, லைவில் தான் போட்டிருந்தேன். அடுத்து இந்த இந்த கண்டு எப்படியும் பல்லு ஒரு நாலு பல்லு குறையாமல் இருக்கும். நான் அதை காட்டல, அங்கிட்டு போயிட்டு காட்டுறேன். ஆனால் சரியான வேகத்தில் இருந்துச்சு. அடுத்து இந்த இந்த மாட்டுக்கெல்லாம் கொம்பு சூப்பராக இருந்துச்சு, நல்ல பாயிண்ட்டாக இருக்குது பாருங்க. நல்ல வட்டத்தலையில் எப்படி இருக்குது பாருங்களேன். பசு நல்ல லட்சணமான பசுவாக இருக்குது. முகம் நல்லா நீளம் இருக்குது. பசுமாடை பொறுத்த வரைக்கும் முகம் நீளம் இருக்கணும், காளைகளை பொறுத்த வரைக்கும் முகம் சின்ன முகமாக இருக்கணும், அப்போ தான் ரொம்ப அம்சமாக இருக்கும். ஆனால் பசுமாட்டிலையுமே சின்ன முகம் இருந்தாலுமே நல்லா தான் இருக்கும். அந்த ஒரு கொடூரம் அப்படியே ஒரு மாதிரி முறைக்கிற மாதிரி பார்க்கும், சூப்பராக இருக்கும். அந்த இதெல்லாம் நல்லா விளைஞ்ச காளை, நல்ல காளை, நல்ல வட்டத்தலையில் சூப்பராக இருக்குது. இந்த காளையுமே நல்லா விளைஞ்ச காளை தான். கரிச காளை ஒரு நாலஞ்சு காளை வந்திருக்கு. அடுத்து இந்த இந்த மாதிரிலாம் பாருங்களேன், காலை தொங்க போட்டுக்கிட்டு நிற்கிது பாருங்க. அது பாட்டுக்கு அசையடிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்குது, எங்கேயோ இருக்கோம்டா அப்படின்ற மாதிரி. பாவம் அவங்களுக்கெல்லாம் விஷயம் தெரியாதுல்ல.
அடுத்து இந்த இந்த காலம் நல்ல நீளம் இருந்துச்சு, உயரம் எல்லாமே இருந்துச்சு, நல்ல கொம்பு ஓட்டம் ஓடி இருக்குது. அடிநாடியில் மரம் கிடக்கு பார்த்தீங்களா? அடிநாடியில் மரம் கிடந்தாலே வளர்க்குற அலபாயுன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அடுத்து மாடு வாங்கும்போது அடிநாடியில் மரம் இருக்கா என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. எல்லா மாடும் அப்படி சொல்ல முடியாது, ஆனால் முக்கால்வாசி மாடு ரெண்டு பேரில் தான் கிடக்கும் எனக்கு தெரிஞ்சு. அடிநாடி மரம் இருக்க மாடு எல்லாமே வளர்த்தால பாஞ்சு விடுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து இந்த இந்த மாதிரிலாம் நல்ல இடம், சரியான இடையில இருக்குது, நல்ல வளர்ப்பில் இருக்குது. எதனால் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு தெரில, பொங்கல் நெருங்குறப்ப கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்து இந்த கீழக்கோட்டையும் ஊர்குளத்தாம்பட்டி மஞ்சட்டும் நடந்துச்சு. அதில் வந்த மாடு ஆகலைன்னு சொல்லி என்னமோ நிறைய மாடு கழிச்சிட்டாங்களா என்னன்னு தெரில. அந்த மஞ்சட்டில் அந்த கீழக்கோட்டைன்ற மஞ்சட்டு போயிருந்தோம், நல்லா இருந்துச்சு மஞ்சட்டு, உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. ஊர்குளத்தாம்பட்டிக்கு நம்ம மாடு ஏற்றுவோன்ற மைண்டில் தான் இருந்தோம். பார்த்தா அந்த வயிறு ஊதுன்னு சொன்னேன்ல, அந்த காரணத்தால் தான் ஏற்ற முடியலை. நல்லபடியாக சரியாயிருச்சுன்னா ஏதாவது ஒரு ஊரில் ஏற்றி பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அந்த பதினெட்டாம் குடி பதினஞ்சாந்தேதி வருது, பாலமேடு அன்றைக்கி தான். நான் டிடி போட்டேன்னா பாலமேடு மட்டும்தான் பதிவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் அந்த ஊர் தான். மற்ற எந்த ஊர்லேயும் பதிய போகிறதில்ல. நான் பாலமேடு மட்டும் பதிவேன். கிடச்சுன்னா அங்கிட்டு ஏற்ற வேண்டியதுதான். அப்படி இல்லைன்னா ஊர்குளத்தான், சாரி பதினெட்டாம் குடியில் போய் அவுத்து விடணும். பதினெட்டாம் குடி வந்து நம்ம மேலே ஒரு மாட்டு சந்தை இருக்குல்ல, அந்த ஏரியாவிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான். அப்படி இல்லைன்னா அந்த சரௌண்டிங்கில் தான் இருக்கும். நம்ம ஏரியாவிலேருந்தே ஒரு முப்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் வருது. அதனால் பிரச்சனை இல்லை. மற்ற வரட்டுக்குன்னா ரொம்ப தூரம் வருதா நம்மளுக்கு அது கொஞ்சம் சிக்கலாயிரும். ஏன்னா மாடு போய் விட்டுட்டோம்னா ரொம்ப சிரமமாயிரும். அவ்வளோதான், அதுதான் காரணம். மற்றபடி இது பாலமேட்டு கொண்டு போகணுன்னாலே நம்ம கண்டுலாம் ஒரு நாலு பேருக்கு பிறகு குறையாமல் கொண்டு போக முடியாது. அந்தளவுக்கு கேடி, கண்டுலேருந்தே கேடி. அதே ஒரு ஆட்ட நாயகனாக வருவார் நம்மளுக்குன்ற மாதிரி ஒரு மைண்டில் வச்சுருந்தேன். பரவாயில்ல, கடவுள் என்ன விட்டுருக்காருன்னு பார்ப்போம், நடக்கிறது நடக்கட்டும். அதனால் பூரா நம்ம டீம் எல்லாருமே, நம்ம டீமில் இருக்க எல்லா பசங்களுமே பாலமேடு தான் பதிகிறாங்க, பாலமேடு தான் ஏற்றணுன்றாங்க. அதனால் ஆள் சப்போர்ட் இல்லைன்னா அங்கிட்டு ஏற்றுறது கொஞ்சம் சிரமம் தான். டோக்கன் வந்துச்சுன்னா என்னன்ட்டு போய் மல்லு கட்டி பார்த்துருவேன். ஒரு ஆளாக கூட எடுத்து போய் நம்மளை குத்துனாலும் பரவாயில்லடான்னு போட்டு இழுத்து தெரிஞ்சிருவேன். அப்படி ஒரு வேளை டோக்கன் வரலன்ற பட்சத்தில் அந்த பதினெட்டாம் குடி வரத்தில் தான் ஏற்றி வைக்கலான்னு இருக்கேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லார் மாடுமே நல்லா வரும், எல்லார் மாடுமே நல்லா இருக்கணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிக்கோங்க. அதே மாதிரி மஞ்சோட்டெலாம் நல்லபடியாக நடக்குது. கொஞ்சம் முடிஞ்சளவு இழுவேற தவிர்த்துக்கோங்க. ஏன்னா மாடாகட்டும் மனுஷனாகட்டும் யாருக்குனாலும் ஒரு இழப்புனா இழப்பு தானே. அந்த இந்த மாதிரி மாடெலாம் எத்தனையோ மாடு வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரிலாம் நல்லா மறையில் சூப்பராக இருக்குது. இப்போ அதுவும் இல்லாமல் போன இப்போ பார்க்குற வீடியோவில் கூட ஒரு வாடி வீடியோவில் கூட ஒரு பையன் அப்படியே கழுத்துலேயே அந்த இழுகயிறு போட்டு வந்துடுது. வாடியிலையுமே மாடு கயிறு வச்சு தான் அவுக்குறாங்க. எதனாலும் தெரியல. முடிஞ்சளவு அந்த ஜிபிஎஸ் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கயிறு அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் ஆயிரம் ரெண்டாயிரம் செலவானாலும் பரவாயில்ல, யாரையாவது கூப்பிட்டு வந்த பசங்க முக்கால்வாசி பழக்கத்துலேயே வந்து கயிறு அடிச்சிருவாங்க. யாருமே காசில் எதிர்பார்க்க மாட்டாங்க யாருக்குமே. அப்படி ஒரு வேளை யாராவது வெளியே இருந்து வாடகைக்கு நீங்கள் கூப்பிட்டு கயிறு அடிக்க சொல்கிறதுனாலுமே அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லபடியாக அவங்க மாடை பிடிச்சி கையில் கொடுத்துருவாங்க.
இந்த இந்த கண்டை பாருங்கள், சாரி மாடு, பசு மாடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிறக்கமாக எலும்புந்தோலுமாக இருக்குது. ஆனால் நல்ல தலையாக இருக்குது பாருங்கள், நல்ல விரிஞ்ச தலை. நம்ம காலைக்கு இப்படி தான் இருக்கும். நல்ல விரிஞ்ச தலை சூப்பராக இருக்கும். நல்லா வெள்ளை பசு மாடு, இதுவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டு மாடு வெள்ளையாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல பால் வெள்ளையில் இருக்குது. அடுத்து இந்த இந்த மாடெல்லாம் நல்ல வெள்ளை மாடு, நல்ல படபடப்பு, சூப்பர் படபடப்பு மாடு. கண்டிப்பாக ரிசல்ட்டாகவும் காலை தூக்கி எறிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த மாட்டில், வெள்ளை மாட்டில். என்ன ஒன்று, அது கொம்பு இல்லாதனால கேட்கல போல். அப்படி ஒரு வேளை நல்ல கொம்பு போட்டு இருந்தோம்னா நானுமே கூட லைட்டாக மோதி பார்த்துருப்பேன். பெரிய அளவில் எடுக்கிற மைண்ட் இல்லைனாலுமே சும்மா விலைவாசியாவது கேட்டு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காவது கேட்டிருப்பேன். இல்லை யாருக்காவது நம்ம கூட வந்தவங்க யாருக்காவது என்ன கூட வாங்குன்னு சொல்லியிருப்பேன். அந்தளவுக்கு இருந்துச்சு. ஆனால் கொம்போட்டம் இல்லாதனால அந்த மாடு பாருங்கள் இன்றைக்கி இப்படி போயிடுச்சு. அதுபோல் இந்த அங்கிட்டலாம் பூரா ஜாதி மாடு தான் அதிகமாக இருந்துச்சு. இந்த செவலை மாடு, இந்த மயிலை கரிசல், அப்புறம் இந்த பிள்ளை மாடு, அந்த மாதிரி கலரில் நிறையா கிடந்துச்சு. காலையில் இந்த வாரம் கொஞ்சம் ஓரளவுக்கு அதிகமாக தான் வந்துருந்துச்சு. அதான் நான் எல்லா மாடுமே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். வந்த மாடு முக்கால்வாசி மாடு வீடியோ எடுத்து போட்டுட்டேன், எல்லாமே பாருங்கள். அதே மாதிரி இந்த வாரம் என்ன மைண்டில் இருக்கேன்னு தெரியலை, போயிடுவேன் எப்படியும், போகாமல் இருக்க மாட்டேன். அப்படி போயிட்டேன்னா கண்டிப்பாக இந்த வாரமே உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இன்னொன்று முக்கியமான விஷயம், நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்ட மாதிரி ஏதாவது உங்களுக்கு மருந்து தெரிஞ்சிருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம இன்ஸ்டா ஐடியில் கூட வந்து மெசேஜ் போடுங்க, அதையும் கூட ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த இந்த கண்டை பாருங்களேன், ஆட்டுக்குட்டி கூட பெருசாக இருக்கும் போல் அப்படி இருக்குது இந்த கண்டு. இதை பார்த்து எனக்கு கொஞ்சம் சிரிப்பாகவும் இருந்துச்சு. தூக்கி பார்த்து போட்டாவிட்டு எடுப்போன்னு பார்த்தேன். அப்புறம் என்னத்தை அதை எடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு விட்டுட்டு வந்துட்டு. இளங்கண்டு தான் எப்படி ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே தான் இருக்கும் போல், ரெண்டு நாள் மூணு நாள் அந்த ரேஞ்சில் இருக்கும் போல் பாவம். அடுத்து இந்த இந்த கண்டெல்லாம் நல்ல அந்த மூஞ்சில் ஒரு வெள்ளை மரம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கொம்பு ஓட்டம் மட்டும் பத்தாது இதுக்கெல்லாம். மற்றபடி நல்ல கண்டு, நல்லா பிறவி சூப்பராக இருக்குது கண்ணில். எழுப்பி விட்டு பார்த்தேன் எந்திரிக்க மாட்டேன்ருச்சு. சரின்ட்டு விட்டுட்டு அப்படியே அங்கிட்டு போயிட்டேன். நல்ல கண்டு தான், ஆனால் உண்மையிலே வீட்டு மாட்டு கண்டு மாதிரி அந்த தோரணைக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த கண்ணில் கருப்பு கிடக்கேன் பாருங்கள், இவெல்லாம் வெட்டினோம்னா எங்கிட்டு போயான்னு தெரியாது, அந்தளவுக்கு படபடப்பான ஆள். நல்லா வரும் பரவாயில்ல. அடுத்து இந்த இந்த மாடை பாருங்கள், நல்ல மர கலரு சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது என்னென்னு பாருங்கள். இந்த செவலை கொஞ்சம் நாட்டுக்கூரில் இருக்குது. அடுத்து இந்த இங்கே பூராமே ஜாதி மாடு அதிகமாக இருந்துச்சு சொன்னேன்ல. இங்கிட்டு ஃபுல்லுமே ஜாதி மாடு தான் இருந்துச்சு. எப்பயுமே இங்கிட்டு நாட்டு மாடு அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த வாரம் ஜாதி மாடுமே அதிகமாக இருந்துச்சு. எப்படி இருக்குது என்னென்னு பாருங்கள். இந்த கருப்பு மாடு ஒரு காலை காட்டியிருப்பேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல மாடு தான், நல்ல கொம்பு சூப்பராக இருக்குது. காதை இருக்காமல் சூப்பராக இருக்குது. நெத்தியில் மட்டும் வெள்ளை இருக்க மாதிரி இருக்குல்ல, ஆனால் அது வெள்ளை கிடையாது. இல்லை இல்லை அது வெள்ளை தான், நானே இப்போ தான் பார்க்குறேன். நல்ல மாடு. அடுத்து இங்கே ஒரு வெள்ளை கன்று இருக்கும், அதையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுவுமே நல்ல கன்று தான். பல்லு போடாத பட்சத்தில் இது வந்து சூப்பர் கன்று.
அப்படி இல்லை ஒரு ரெண்டு பல்லு போட் பல்லு போட்டிருக்கோம் ஆக்சுவலாக, நான் சொல்கிறேன் இந்த மாதிரி இருந்தால் எடுக்கலான்றேன். அப்படி இல்லை ரெண்டு பல்லுனாலுமே அதை தாராளமாக எடுக்கலாம், அந்தளவுக்கு நல்ல கன்று தான். அடுத்து இங்கனக்குள்ளே ஒரு மரமாடு ஸ்டார்டிங்லேயே காமிச்சிருப்பேன், இங்கனக்குள்ளே கிடக்கிற மரமாடை. அந்த மாடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். இந்த இது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து நம்ம அங்கே போயிட்டோம்ல, அதுக்கு அடுத்து எடுத்த இந்த வீடியோ நான் ஒரு இளங்கண்டு மாடு சொன்னேன்ல, அதுவுமே இந்த இங்கே கறிக்காரவங்க தான் வாங்கி கட்டியிருக்காங்க.